இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காயும் பீனட்ஸும் சேர்த்து ஒரு சூப் தயாரிக்கலாம். முதல்ல மஞ்சள் பூசணிக்காயை கொஞ்சம் தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் பீனட் சேர்த்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா வேக வைங்க. மீன்வேல் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை ஒரு மிக்சர் கண்டெய்னரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து திக்கான தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் பாலை தனியாக வச்சுட்டு நம்ம நல்லா வெந்ததான அந்த மஞ்சள் பூசணிக்காயும் பீனட்ஸையும் ஒரு மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்ல விழுதாக அரைச்சிடுங்க. இந்த அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடிகனமான பாத்திரத்துக்கு மாற்றலாம். மாற்றிட்டு இதுக்கு உப்பு, மிளகுத்தூள், கருப்பு மிளகுத்தூள் சேர்க்குறேன் நான் இன்றைக்கி. உங்களுக்கு வெள்ளை மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் பாலை சேர்த்து ஒரே ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கணுன்னாக்கா ரொம்ப டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் பீனட் சூப் தயார்.